வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். அருளாசன் அருள் தந்தை வேதாத்திரி மகரிஷி அவர்களும் ஒட்டுமொத்த மகான்களும் இறைநிலையும் என்னுள் சூக்குமமாக எழுந்தருளி பத்து பனிரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை இன்றைய நாள்காட்டி வரிகளுக்கான கவிவரிகளையும் அதற்கான விளக்கத்தையும் சிறப்பிக்க வேண்டுமாய் சங்கல்பம் மேற்கொள்கிறேன். அனைவரையும் பணிவோடு முதற்கண் வணங்கி ஆரம்பிக்கலாம் என்றிருக்கிறேன். அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். வாழ்க வளமுடன். சாமிஜியினுடைய இன்றைய நாள்காட்டி வரிகள். மனம் நிறைந்த நிலத்தில் எது போட்டாலும் விளையும், ஆனால் எது போட வேண்டும் என்று சிந்தித்து போட வேண்டும் என்று சாமிஜி நமக்கு இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்திருக்காங்க. இதற்கான கவிதை கவிதை வரிகள். மனமெனும் புனிதமது ஜீவகாந்த அலைதான் மனிதனின் பொழுவில் அது விரைவு கொண்டு மாறி பல நிலைகளிலே பதினாலு முதல் நாற்பது வரை போம். மனமது அகத்தவம் ஆக்னி துரியம் வீட்டின் மலைப்பின்றி எட்டு முதல் பதிமூன்று வரையாம், சக்திகளும் நிற்க நாலு முதல் ஏழாம், மறைபொருளாம் சிவகணத்தில் ஒன்று முதல் மூன்றாம் என்று ஒரு கவிதையில சொல்லியிருக்காங்க. இன்னொரு கவிதையில வித்து நிலம் உரம் தண்ணீர் காவல் கேற்ப விளைவு தரும், அதுபோல் உனக்கு ஆசான் அத்துவித தத்துவ வித்தறிவிட்டால் அவை ஒழுக்கம் என்ற உரம் அறிவை ஒன்றி நிச்சதமும் ஆராய்ச்சி என்னும் தண்ணீர் நீ சலனமுற்று அருகுணங்களாக வித்தை என்னும் காவல் இவை அனைத்தும் வேண்டும் விளைவாக நீ அடையும் கனியே ஞானம் என்று இந்த ரெண்டு கவிதை சாமிஜி கொடுத்துருக்காங்க. சுவாமி நாள்காட்டி வரிகளில் என்ன சொல்கிறாங்க? மனம் நிறைந்த நிலத்தில் எது போட்டாலும் விளையும், ஆனால் எது போட வேண்டும் என்று சிந்தித்து போட வேண்டும் என்று சுவாமிஜி இந்த நாள்காட்டி வரிகள் கொடுத்துருக்காங்க. கிராமத்தில் பாட்டியெல்லாம் கதை சொல்லுவாங்க. நமக்கு எல்லாருக்கும் தெரிந்த கதை தான். கற்பகத்தரு ஒரு மரம், யார் என்ன கேட்குறாங்களோ அதை வாரி வழங்கி கொண்டிருக்கக்கூடிய அந்த மரம். ஒரு இளைஞன் அந்த வ வழியில் போயிட்டுருக்கும்போது அவன் ரொம்ப களைப்பாக அந்த மரத்தடியில் வந்து உட்கார்றான். அப்போ அவனுக்கு தாகமாக இருக்குது. தண்ணி கிடைச்சா பரவாயில்லன்னு நினைக்கிறான். தண்ணி கிடைக்குது. தாகத்தை தீக்கிறான். அப்புறம் பசியாகவும் இருக்கே அப்படின்னு நினச்ச உடனே அவனுக்கு தேவையான உணவுகள் எல்லாம், அவனுக்கு பிடித்த உணவுகள் எல்லாம் வருது. நிறைவாக சாப்பிட்றான். சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் இந்த மரத்தடியில் தூங்குனா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லி மனதில் நினைக்கிறான். அவனுக்கு சுகமான ஒரு படுக்கை வருது. அந்த படுக்கையில் படுத்து சிந்திக்கிறான். என்னன்னு தெரியலையே, இப்படி நமக்கு கேட்டதெல்லாம் கிடைக்குதே, இது ஏதாவது ஒரு பூதமாக இருக்குமோ என்று நினைக்கிறான்.
அதே மாதிரி அது வருது. அடுத்து இந்த பூதம் நம்மளை கொன்னுடுமோ என்று நினைக்கிறான், அவன் கொலை செய்யப்படுறான். நான் இதை ஏன் இங்கே சொல்ல வரேன் அப்படின்னு சொல்லி சொன்னால், நம்முடைய மனம் எந்த நிலையில் இருக்கோ அதுதான் நம்ம வாழ்க்கை. நம்முடைய மனமானது அந்த இறையத்து தன்மையில் இருந்து அந்த நிலையோடு இணைந்து இருக்கும்போது நமக்கு முழுமையான வாழ்க்கை அமையும். அதுதான் மகான்களுடைய வாழ்க்கை. பொதுவாக பார்த்தீங்கன்னா வித்து, நிலம், உரம், தண்ணீர் காவல்கேற்ப விளைவு தரும். நாம் ஒரு நல்ல விதை, அதை ஒரு தரமான ஒரு மண்ணில், நல்ல சத்துள்ள மண்ணில் அதை விதைத்து அதற்கு தேவையான அளவு தண்ணீரோடு பாதுகாப்பு கொடுத்து வளர்க்கும்போது அந்த பயிர் ஒரு படி நெல் தூவி ஒரு நூறு களை அடிப்போம். அப்போ இது நம்முடைய அன்றாட வாழ்க்கையில் நாம் ஒவ்வொருத்தரும் பயன்படுத்தி கொண்டு வாழக்கூடிய ஒரு நிலை. அப்போது அதே போல் நம்முடைய மனமானது இந்த உடலையே நான் என்ற அளவில் எல்லை கட்டி கொண்டு உணர்ச்சி நிலையில் வாழக்கூடிய ஒரு வாழ்க்கை இருக்குது. அந்த வாழ்க்கையில் ஆறு குணம்னு சொல்லக்கூடிய காமக்ரோத லோப மோக மதம் ஆச்சரியம், இந்த ஆறு வந்ததுன்னா என்ன நாலு வந்துடும். தம்பம் தப்பம் சூசை அசூசை என்ற பத்து வந்துடும். அதை தாமே சூய தமிழில் சொல்லுவாங்க. பேராசை, சினம், கடும்பற்று, முறையற்ற பால் கவர்ச்சி, உயர்வு தாழ்வு மனப்பான்மை, வஞ்சம், அச்சம், அவமானம், அதிகார போதை, தற்பெருமை என்ற அந்த பத்து வந்ததுன்னா அதனால் விளையக்கூடியது பொய், கொலை, களவு, சூது, பாலொழுக்க தவறு. அப்போது நம்முடைய மனமானது இந்த உடலளவில் எல்லை கட்டி கொண்டு உடலையே நாள் என்ற இந்த அருகுண வயிற்பட்டு ஐந்து வரும் வழி செயல்களில் ஆணவத்தன்மைகள் எட்டோடு தன்முனைப்பு, அருகுணம், பஞ்சமா பாவம், தயவின்றி பிறருடைய சுதந்திரம் பறித்தல், வன்முறைகள், ஏழ்மை, பிறர் பொருள் கவர்தல், வாழ்க்கையில பெண்ணினத்தை வருந்தவிடல் என்ற கண்ம வினைகளாக அது தலை தோங்கும். அப்போ அதை விட்டு நாம் தியான வாழ்க்கையாக நம்முடைய உருவ மத்தி, தலை உச்சி, சுத்தவெளி இந்த இணைப்போடு நம்முடைய உடல் மையத்தில் மூலாதாரத்திலிருந்து நம்முடைய தண்டுவடத்தில் இருக்கக்கூடிய சுவாதிஷ்டான மணிப்பூரக அநாகதம் விசுத்தி, அதே போல் ஆக்னை துரியம், அந்த பேரியக்க மண்டலம் சுத்தவெளி, இந்த இணைப்போடு நாம் ஒவ்வொரு மைக்ரோ செகண்டும் நம் வாழ்நாள் முழுவதும் வாழும்போது நம் மனமானது அந்த இறையத்து தன்மைக்கு மாறி அன்பும் கருணையுமாக இறையினுடைய செயல்களாக மகான்களுடைய அந்த தெய்வீக நிலை நமக்கு கிடைக்கும் என்று சொல்லி நன்றியோடு நிறைவு செய்து கொள்கிறேன் இன்றைய சிந்தனையை. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன்.